Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சீரகத்தில் இருக்கிறதான மருத்துவ குணங்கள் பார்க்க போகிறோம். குறிப்பாக சீரக தண்ணீரை காலைல வெறும் வயிற்றில் குடிப்பதனால என்ன நன்மைகள் இருக்குது, சீரக தண்ணியை நாம் இரவுலையும் குடிக்கலாமா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சீரகத்தில் எண்ணற்றதான மருத்துவ குணங்கள் இருக்குது. குறிப்பாக சீரகத்தை வந்து நாம் சமையலில் பயன்படுத்துறதை விட அதை சுடுதண்ணீரில் சேர்த்து நம்ம அதை குடிச்சிட்டு வரும்போது வந்து அதிகப்படியான மருத்துவ குணங்கள் வந்து நம்ம உடலுக்கு வந்து சேருது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வெறும் வயிற்றில் சீரக தண்ணீர் குடிக்கிறதுனால உடலில் இருக்கிறதான கெட்ட கொழுப்புகள், அதாவது அதிகப்படியான கொழுப்புகளை இதை வெளியேற்றி, இதனால் உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க வந்து சீரக தண்ணீரை குடிச்சிட்டு வரலாம். உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க இரவு நேரத்தில் சீரகத்தை ஊற வச்சுட்டு அதை காலையில் நல்லா கொதிக்க விட்டு அதை வடிகட்டி குடிச்சிட்டு வர்றதுனால அதிகப்படியான கொழுப்புகளை வந்து இது கரைச்சி உடல் எடையை வந்து குறைக்க வந்து இது உதவி புரிகிறது. அது மட்டும் இல்லாமல் செரிமான மண்டலத்தை இது வந்து பலனடை செய்யும். காலைல வெறும் வயிற்றுல சீரக தண்ணீரை கொதிக்க விட்டு அந்த தண்ணியை வந்து நம்ம குடிச்சிட்டு வர்றதுனால செரிமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து நீக்கிட்டு செரிமான தன்மையை வந்து இது அதிகப்படுத்தும். மேலும் வயிற்று வலி, உப்பசம், வாய்வு பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த சீரக தண்ணியை குடிச்சிட்டு வரலாம். மேலும் இந்த சீரக தண்ணீர் காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வர்றதுனால உடலில் வந்து இது நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இது அதிகப்படுத்துகிறது. அதாவது உடலில் எந்த விதமான நோயும் தாக்காமல் இது வந்து பாதுகாக்கிறது. மேலும் இதை காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வர்றதுனால மனம் ஆரோக்கியமாகவும் புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். அந்த நாள் ஃபுல்லும் நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் சீரகத்தினை காலைல வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வர்றது மிகவும் நல்லது. சீரகத்து நீரை வந்து இரவு வேளையில் குடிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் குடிக்கலாம். இரவு நேரத்தில் நம்ம அதிகப்படியான உணவு எடுத்துக்கொண்டோன்னு பார்த்தீங்கன்னா ஜீரண பிரச்சனை இருக்கும், செரிமானம் ஆகாது, இது நெஞ்சுக்குள்ளேயே நின்ன மாதிரி இருக்கும், நெஞ்செரிச்சல் இருக்கும். அந்த நேரங்களில் சீரகத்தை இதே போல் கொதிக்க விட்டுட்டு அந்த தண்ணீரை வெது வெதுப்பாக இருக்கும்போது குடிச்சிட்டு வரும்போது வந்து நம்ம சாப்பிட்டதான உணவு வந்து செரிமானம் ஆயிரும். இரவு நேரம் நான்வெஜ்லாம் சாப்பிட்டா நம்மளுக்கு வந்து நெஞ்சுக்குள்ளேயே நிற்கும், அது வந்து சரியாயிரும். ஒரு 2 டீஸ்பூன் அளவு சீரகத்தை நம்ம பாத்திரத்தில் போட்டுட்டு அது கூடவே ஒரு 2 கிளாஸ் அளவு தண்ணீர் விட்டு அதை நல்லா கொதிக்க விடணும். சீரகத்தோட சாறு எல்லாமே அதில் இறங்கிரும். அதோட வாசனை நல்லா வரும். கலரும் தண்ணியோட கலர் நல்லா சேஞ்ச் ஆயிரும். நல்லா சேஞ்ச் ஆன பிறகு 2-3 கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை வடிகட்டிட்டு லைட்டாக வெது வெதுப்பாக இருக்கும்போது கொஞ்சம் லெமன் ஜூஸை சேர்த்துட்டு குடிச்சிட்டு வந்தோம்னா நம்மளோட ஜீரக தண்ணீர் தயாராகிரும். இதை காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கிறது மிகவும் நல்லது. குறிப்பாக இரவு நேரத்தில் சீரகத்தை ஊற போட்டு அந்த தண்ணீரை கொதிக்க விட்டு குடிக்கிறது மிகவும் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.